ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களை பாஜகவினர் விலைக்கு வாங்க முயல்வதாக புகார் எழுந்துள்ள நிலையில் இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பை டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் முன்வைத்துள்ளார். இதை பற்றின கூடுதல் விவரங்களை சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். இந்த திடீர் நம்பிக்கை வாக்கெடுப்பிற்கு காரணம் என்ன, விவரங்கள்?
வணக்கம் தீபிகா. டெல்லி அரசியலில் ஒரு முக்கிய திருப்பமாக இன்றைய தினம் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நம்பிக்கை வாக்கெடுப்பினை இன்று டெல்லி சட்டப்பேரவையில் கோர இருக்கிறார். குறிப்பாக கடந்த சில நாட்களாக ஒன்றிய பாஜக அரசிற்கும் அதே போன்று ஆம் ஆத்மி கட்சி டெல்லி அரசிற்கும் இடையே அந்த மோதல் போக்கானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் தொடர்ந்து அமலாக்க பிரிவின் சார்பில் அந்த கட்சியை சார்ந்த ஒரு சில அமைச்சர்களுக்கு தொடர்ந்து அந்த அமலாக்கத்துறையின் நோட்டீஸ் ஆனது அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து துணை முதல்வர் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து டெல்லி முதல்வர் அவர்களுக்கும் மதுபான கொள்கை அந்த முறைகேடு தொடர்பாக விசாரிப்பதற்காக 5 முறைக்கும் மேல் அவருக்கு நேரில் சம்மனானது அமலாக்கத்துறை சார்பில் வழங்கப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து அவர் அந்த அமலாக்கத்துறை முன்பு ஆஜராக மறுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இந்த விவகாரம் பூதகரமாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக தனது அரசை கலைப்பதற்கு பாஜக முயல்வதாக சில நாட்களுக்கு முன்பு குற்றம் சாட்டியிருந்தார். அதே போன்று ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த ஒரு 7 எம்எல்ஏக்களை தலா 25 கோடி ரூபாய் கொடுத்து விலைக்கு வாங்க பேரம் பேசி வருவதாகவும் ஒரு அதிரடி குற்றச்சாட்டை ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார். குறிப்பாக மக்கள் நல திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்படாமல் தொடர்ந்து முடக்கக்கூடிய பணிகளை பாஜக அரசானது செய்து வருவதாகவும் தொடர்ந்து அவர் குற்றச்சாட்டை முன்வைத்தார். குறிப்பாக அவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வைத்த அந்த குற்றச்சாட்டு, அதாவது பாஜக கூட்டணியில் தன்னை தொடர்ந்து இணைப்பதற்காக அவர்கள் தொடர்ந்து முயல்கிறார்கள், நான் ஒருபோதும் பாஜக கூட்டணியில் இணைய மாட்டேன் என திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் அதே போன்று தனது அரசை கலைப்பதற்காகவும் அவர்கள் தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாகவும் குற்றச்சாட்டை வைத்திருந்த சூழ்நிலையில் திடீரென அவர் இன்றைய தினம் டெல்லி சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பு கோர இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆம் ஆத்மி கட்சியின் அந்த எம்எல்ஏக்கள், ஆதரவு எம்எல்ஏக்கள் இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் கலந்து கொண்டு ஆம் ஆத்மி கட்சிக்கு ஆதரவாக வாக்களிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக டெல்லி ஒரு 70 எம்எல்ஏக்களை கொண்ட அந்த சட்டப்பேரவையில் ஆம் ஆத்மி கட்சிக்கு போதிய எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடைபெறக்கூடிய இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜார்க்கண்ட், பீகார் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலுமே ஒரு அரசியல் குழப்பம் நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது டெல்லி விவகாரமானது தேசிய அளவில் எதிரொலிக்க துவங்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்தியா கூட்டணியில் அங்கம் வகித்து வரக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பஞ்சாப் மாநிலத்தில் அவர்கள் தனித்து போட்டியிடுவதாக அதிரடியாக அறிவித்திருக்கிறார். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலுமே கூட அவர்களுக்கான இடப்பங்கீடு அளிக்கப்பட்டு பின்பு போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலுமே கூட பஞ்சாப் மாநிலத்தில் தனித்து போட்டியிடுவதாக அவர் அறிவித்து விட்டார். இந்த சூழ்நிலையில் டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தொகுதிகளில் அவர் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியுடன் இடப்பங்கீடு பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்து அதன் பின்பு போட்டியிடுவாரா அல்லது டெல்லியிலும் தனித்து போட்டியிடுவாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்து வரக்கூடிய சூழ்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அவர் இன்றைய தினம் நம்பிக்கை வாக்கெடுப்பு கோர இருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த செய்தியினை அவர் யாருக்கு கூற இருக்கிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக இந்தியா கூட்டணியில் தான் ஒரு பலமான ஒரு கட்சியாக இருப்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அதே சமயத்தில் பாஜகவிற்கும் எதிராக இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பை அவர் கோர இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக டெல்லியில் தனது ஆட்சி நிலையாக இருக்கிறது என்பதனை உணர்த்துவதற்காக இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பை அவர் கோர இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் அவர் வெற்றி பெறுவாரா அல்லது ஏதேனும் ஒரு திருப்பங்கள் கடைசி நிமிடத்தில் நிகழுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு கோரக்கூடிய நிகழ்வு இன்றைய மாலை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக எம்எல்ஏக்கள் உடனடியாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இல்லத்திற்கு கிளம்பி வர சொல்லப்பட்டிருக்கிறார்கள். அங்கு ஒரு ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. அதன் பின்பு சட்டப்பேரவையில் இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு கோரக்கூடிய அந்த நிகழ்வு நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு பின்பு அவர் செய்தியாளர்களை சந்திப்பதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பீகார் மாநிலத்தில் பொறுத்தவரை நிதிஷ்குமார் பாஜக கூட்டணி அரசானது அந்த மாநிலத்தின் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியை சேர்ந்தவர் சபாநாயகராக இருந்தார். அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் வெற்றி பெற்றார். அதே போன்று ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்தவரை சாம்பாய் சோரன் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற பின்பு நம்பிக்கை வாக்கெடுப்பானது நடைபெற்றது. அதில் சிபு சோரனுக்கு பின்பு அந்த சம்பாய் சோரன் அவர்கள் வெற்றி பெற்றார். இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெறுமா, மீண்டும் தான் தான் முதல்வர் என்பதை ஆணித்தரமாக நிரூபிப்பாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பானது இன்றைய தினம் எழுந்திருக்கிறது. தீபிகா.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.